Hello all, welcome back to my channel. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா கொள்ளுவோட மருத்துவ பயன்கள் தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி கொள்ளுவோட மருத்துவ பயன்களை ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இது பாகம் 2. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் மூலியமா யாராவது ஒருத்தவங்க பயனடைச்சா கூட எனக்கு ரொம்ப நன்மை தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கொள்ளுவோட அற்புத மருத்துவ பயன்கள். கொள்ளு சாப்பிடுவதில் கிடைக்கக்கூடிய மருத்துவ பயன்கள் ரொம்பவும் அதிகம். கொள்ளு பயிர்ல கால்சியம், புரதம், பொட்டாசியம் போன்ற ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. கொள்ளு பயிர்ல ஆன்டிபாக்டீரியல் மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் இருக்கு. சர்க்கரை நோய் முதல் சிறுநீரக கற்கள் வர உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு கொள்ளு ரொம்ப தீர்வாயிருக்கு. சிறுநீரக கற்கள். சிறுநீரக கற்களை போக்க சமைத்த கொள்ளு பயிரை உங்கள் தினசரி உணவுல சேர்த்துட்டு வரலாம். சிறுநீரகங்கள்ல கால்சியம் ஆக்சலேட் கற்களை உருவாவத கொள்ளு தடுக்குது. சிறுநீரக கற்கள் உள்ளவர்களும் கொள்ளை தங்கள் உணவு வழக்கத்தில் சேர்த்துக் கொள்வது ரொம்பவும் நல்லது. இது டயூரிக்காக செயல்படுது. இரத்த சோகை. கொள்ளு அதிக அளவு இரும்பு சத்து இருக்கு. இது உடலில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க உதவுது. ஒரு சில பெண்களுக்கு மாதவிடாய் நாட்களில் அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்கும். இதனால பலவீனம் முதல் பலவிதமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இது போன்ற மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நிவாரணம் பெற கொள்ளு மிகவும் பயனுள்ளதா இருக்கு. சர்க்கரை நோய். கொள்ளு தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்தலாம். எனவே சர்க்கரை நோயாளிகளுக்கு கொள்ளு மிகவும் உதவியா இருக்கு. எடை இழப்பு. உடல் எடையை குறைக்க முயற்சி செய்பவர்கள் நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடும்படி டாக்டர் சொல்வாங்க. அந்த வகையில குறைந்த கலோரியும் அதிக அளவு புரோட்டீனும் நிறைந்து நார்ச்சத்து கொண்ட உணவு தான் இந்த கொள்ளு. உடல் எடை குறைக்க விருப்பப்படுறவங்க கொள்ளை டெய்லி நீங்க உணவை எடுத்துக்கலாம். எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. சளி, காய்ச்சல், ஆஸ்துமா போன்ற பல உடல்நல பிரச்சனைகளுக்கு கொள்ளு ஒரு தீர்வா இருக்கு. மூக்கடைப்பு, நெஞ்சு சளி போன்ற பிரச்சனைகளுக்கும் கொள்ளு பயிரை சூப்பு வச்சு சாப்பிடலாம் அல்லது ரசம் வச்சும் குடிக்கலாம். இதனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. வயிறு சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்குது. கொள்ளு பயிர்ல அதிக அளவு நார்ச்சத்து இருக்கு. இது உங்க அன்றாட உணவுல சேர்த்து வர்றதுனால அசிடிட்டி, மலச்சிக்கல் போன்ற பல வகை சார்ந்த பிரச்சனைகள் நிவாரணம் பெறலாம். சரும ஆரோக்கியம். கொள்ளு பல ஆரோக்கிய நன்மைகள் தருவதுடன் சரும அழகையும் மேம்படுத்துது. இது சுருக்கங்கள், ஸ்ட்ரெச் மார்க்ஸ், கருவளையம் போன்ற பல சரும பிரச்சனைகளை போக்கி சருமத்தை மென்மையாக்குது. இதற்கு கொள்ளு பொடியுடன் சிறிதளவு மஞ்சள் பொடி மற்றும் தயிர் கலந்து சருமத்திற்கு பயன்படுத்தலாம். இதை முகத்திற்கு பேக்காக போட்டு 15 நிமிடங்கள் கழித்து முகத்தை கழுவும். இந்த பேக் முகத்தில் இருக்கக்கூடிய இறந்த சருமத்தின் செல்களை அகற்றி வயது முதிர்வின் அறிகுறியை குறைக்குது. கொள்ளு வெள்ளப்படுறதை கட்டுப்படுத்துவதுடன் மாதாந்திர ஒழுக்கை சரிப்படுத்துது மற்றும் பிரசவ அழுக்கை வெளியேற்றுது. கொள்ளு அரிசி கலந்து செய்யப்பட்ட கஞ்சியை பசியை தூண்டுவதுடன் தாதுவை வளப்படுத்துது. இந்த மாதிரி health சம்பந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.